கிறிஸ்துவுக்கு அன்பானவர்களே, ஆண்டவருடைய நல்ல பெயரிலே உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். தேவன் இந்த புதிய நாளின் நன்மைகளை மேன்மைகளை கொடுத்து நம்மை தாங்குவாராக. தியானத்திற்காக ஒரு வசனத்தை உங்களுக்கு முன்பாக வைக்கிறேன். ஏசாயா தீர்க்கதரிசி புஸ்தகம் 6ஆம் அதிகாரம் 1வது வசனம். ஆண்டவர் உயரமும் உன்னதமான சிங்காசனத்தின் மேல் வீற்றிருக்க கண்டேன், அவருடைய வஸ்திர தொங்கலால் தேவாலயம் நிறைந்து இருந்தது. ஏசாயா நாமெல்லாம் கோயிலுக்கு போற மாதிரி அவனும் ஒரு நாள் தேவாலயத்திற்கு போனான். நாம் அங்கே உள்ளே சென்று என்ன பார்க்கிறோம் என்பது நமக்கு தெரியாது, என்ன செய்கிறோம் என்று நமக்கு தெரியாது. ஆனால் இந்த ஏசாயா அந்த ஆலயத்தின் உள்ளே சென்றதும் பார்க்கிற காரியம் என்ன? துணிகள், அலங்கார துணிகள் அங்கே தொங்குகிறதை கண்டான் தேவாலயத்தில். அற்புதமான காட்சி. நாமும் கூட சில பண்டிகை காலங்களில் விளக்குகளை, மின் விளக்குகளை பொருத்தி அந்த அழகை ரசிப்பது உண்டு. அந்த அழகை ரசித்து விட்டு நாம் மகிழ்ச்சியோடு நாம் திரும்பி விடுவோம். இதுதான் நம்முடைய வாழ்க்கையில நடைபெறுகிற காரியம். ஆனால் ஏசாயாவை ஆண்டவர் ஆலயத்திற்கு அழைத்து சென்ற பொழுது அவனுக்கென்று சில நியமங்களை வைத்திருக்கிறார். அவனுடைய வாழ்க்கையின் மாற்றத்தை ஆண்டவர் விரும்புகிறவராக அவர் காணப்பட்டார். இந்த ஆலயத்திற்கு சென்ற இவனும் கூட, என் ஆண்டவர் என்னை பிரித்தெடுத்திருக்கிறாரே, தீர்க்கதரிசியாய் வைத்திருக்கிறாரே, நான் என்ன செய்ய வேண்டும், எப்படி தீர்க்க தரிசனம் சொல்ல வேண்டும் என்று சொல்லி இதுவரைக்கும் எனக்கு தெரியவில்லையே, எப்படி அவர் பக்குவப்படுத்த போகிறார் என்பதையும் தெரிந்து கொள்வதற்காக அவன் ஆலயத்திற்கு சென்றான். அங்கே ஆலயத்துக்கு சென்ற பொழுது வஸ்திர தொங்கலால் நிறைந்திருக்கிறதை மட்டும் அவன் காணவில்லை. சேராபீன்கள் அவருக்கு மேலாக நின்று தங்கள் முகத்தை மூடிக்கொண்டு தங்களை மறைத்து கொண்டு செட்டைகளால் பறந்து ஒருவரை ஒருவர் நோக்கி சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தர் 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 என்று சொல்லுகிறதையும் கண்டான். இப்போ கடவுளுடைய ஆலயத்திலே வந்தேன், தொங்கலை கண்டேன், இந்த சேராபீன்கள் இப்படி புகழ்ந்து போற்றுகின்றனவே என்று சொல்லி அவன் யோசிக்கும் பொழுது அந்த ஆலயத்திலே தேவனுடைய மகிமை நிறைந்திருந்தது. மகிமை நிறைந்திருந்தது. அன்புக்குரியவர்களே, இன்றைக்கு ஆலயத்திலே செல்லும் பொழுது நான் என் ஆண்டவர் பரிசுத்தர் என்று பார்க்கிறேனா, இந்த மகிமை நிறைந்ததை காண்கிற ஒரு ஸ்லாக்கியம் கிடைக்கிறதா? இன்றைக்கு ஆலயத்திலே நான் ஏன் செல்கிறேன், why I am going to the church என்று சொன்னால், நான் இறைவனை தரிசிக்க செல்லுகிறேன், இறை மகிமையை காண செல்லுகிறேன், இறைவனுடைய பரிசுத்தத்தை காண செல்லுகிறேன் என்கிற வார்த்தை நம்மிடத்துல வர வேண்டும். இரண்டாவது கட்டமாக நாம் பார்க்கிறது என்ன? அங்கே போன மாத்திரத்தை அவன் இறைவனை பார்த்தது மாத்திரம் அல்ல, இவன் தன்னையும் பார்க்கிறான், தான் யார் என்பதை பார்க்கிறான், யார் மத்தியிலே வாழ்கிறேன் என்பதை பார்க்கிறான். விளைவு என்ன? இறைப்பணிக்காக தன்னை அர்ப்பணிக்கிறான். அன்புக்குரியவர்களே, வேதம் சொல்லுகிறது, அப்போஸ்தலனாகிய பவுல் கொரிந்தியருக்கு எழுதின முதலாம் கடிதத்துல 3ஆம் அதிகாரத்துல, நீங்கள் தேவனுடைய ஆலயமாயிருக்கிறீர்கள்.
தேவனுடைய ஆலயத்திலே கண்ட மகிமை என் வாழ்க்கையிலே காணப்பட வேண்டும். தேவனுடைய ஆலயத்திலே கண்ட வஸ்திர தொங்கல் என்னிலே காணப்பட வேண்டும். தேவனுடைய ஆலயத்திலே கண்ட மகிமை என்னிலே காணப்பட வேண்டும். நான் யார் என்பதை இங்கு வெளிப்படுத்தினதே அது அவ்வப்போது எனக்கு உருவ குத்துகிற ஒன்றாய் அது காணப்பட வேண்டும். அப்படி காணப்படும் பொழுது வாழ்க்கையில நான் தேவாலயத்திற்கு சென்றது நிறைவை தருகிற ஒன்றாக, தேவாலயத்துல என் தேவன் என்னை கொண்டு ஆற்ற விரும்புகிற காரியங்களை செய்கிற ஒன்றாக அது காணப்படும். அப்படி இருக்க நாம் அர்ப்பணிப்போம். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பார். ஜெபிப்போம். பரிசுத்தமும் கிருபையும் நிறைந்த நல்ல ஆண்டவரே, இந்த நாளுக்காய் இந்த வேளைக்காய் நன்றி செலுத்துகிறோம். தேவ ஆலயம் உம்மை காண்பிக்கவும் எங்கள் உள்ளிந்திரியங்களை காண்பிக்கவும் ஆயத்தம் பண்ணப்பட்ட ஒன்றாய் காணப்படுகிறது. புரிந்து கொண்டு செயல்பட்டு உன் நாமத்தை உயர்த்த எங்களை எடுத்து பயன்படுத்தும். இயேசுவின் ஜெபிக்கிறோம் ஜெபக்குழ பிதாவே, ஆமென்.